வணக்கம் நேயர்களே. குணமே கர்மா, விழிப்புணர்வே பரிகாரம். இந்த நிகழ்ச்சியில கடந்த இடது இரண்டு பகுதிகளை நம்ம வந்து பித்திரு தோஷத்தை பத்தி பார்த்தோம். பித்திரு thosam எவ்வளவு வலிமையானது, எவ்வளவு கடுமையானது, எவ்வளவு கொடுமையானது அப்படின்னு பார்த்தோம். ரெண்டு உதாரண கதையும் பார்த்தோம். இது வரைக்கும் மூணு எபிசோடு பித்திரு தோஷத்தை பற்றி பார்த்திருக்கோம். அதுல மூணுலயுமே மூணு உதாரணங்கள் உதாரணங்களை வச்சு பார்த்தோம். இன்னைக்கும் பித்திரு thosam பார்த்துட்டு நாளையில இருந்து நம்ம வந்து அடுத்த பகுதியிலிருந்து நாம வந்து சந்திரனோட குணத்தையும் சந்திரனோட கர்மாவையும் சந்திரனோட தோஷத்தை பத்தியும் மாத்திரு தோஷத்தை பத்தியும் பார்க்க போறோம், விரிவா பார்க்க போறோம். இந்த பித்திரு thosam ஒருத்தருக்கு வந்திருக்குன்னு ஜாதகத்துல பார்க்கணும்னா அங்க சூரியன் கெட்டு போயிருப்பார். சூரியனோட தன்மையை வச்சு அந்த thosam அவங்களுக்கு எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வரும். அது மன்னிக்கக்கூடிய குற்றமா இருக்குதா, மன்னிப்பே தேவையில்லாத குற்றமா இருக்கா, மன்னிக்க முடியாத குற்றமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அவ்வளவுதான். மன்னிக்கக்கூடிய குற்றமா இருந்தா அவர் இருக்கும்போதே அதை சரி பண்ணிடுவாங்க, அப்பா இருக்கும்போதே சரி பண்ணிடுவாங்க. மன்னிக்க முடியாத குற்றமா இருந்தா அப்பா இருக்கும்போதே சரி பண்ணவே முடியாது, அப்புறமா உணர்ந்து உணர்ந்து சரி பண்ணும். மன்னிப்பே தேவையில்லாத குற்றமா இருந்தா அது ஒண்ணுமே அது பாதிப்பே தராது, தானா சரியாயிடும். அது அது எண்ணத்துல மட்டும் நடந்திருக்கும், செயல நடந்திருக்காது, மனதை பாதிச்சிருக்காது, பாதிப்பு ஏற்படுத்திருக்காது. அந்த மனம் கலங்கக்கூடாது. அந்த மனம் கலங்கி நம்ம வந்து அப்படியே இதா நம்ம பிள்ளைங்களை நம்ம அப்படியே விட்டுட்டாங்களே நம்மள அப்படிங்கிற எண்ணம் மட்டும் அவங்களுக்கு அப்பா அம்மாவுக்கு வரக்கூடாது. டோட்டலா நம்ம உதாசீனப்படுத்திட்டாங்களே, நம்மளோட அறிவுல பெரிய ஆள் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து நம்மள வந்து ரொம்ப இதா நினைச்சிட்டாங்களே, நம்மளோட வசதியில சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்கிறதுக்காக நம்மளை பத்தி ரொம்ப அனாவசியமா நினைச்சிட்டாங்களே, நம்ம சொத்து நம்ம கிட்ட இருந்து வர வரைக்கும் கரு எல்லாம் அமைதியா இருந்துட்டு சொத்து வந்ததுக்கு அப்புறம் வேலைக்கு காமிச்சிட்டாங்களே. இது நிறைய இடத்துல நடக்கும். அவங்க கிட்ட ஏதோ ஒரு வசதி இருக்கு, ஏதோ ஒரு மேஜரா அவங்க கிட்ட நம்மளோட மேஜரா ஒரு விஷயம் அவங்க கிட்ட இருக்கு அப்படின்னா கொஞ்சம் அடங்கி இருக்க மாதிரி நடிச்சுக்குவாங்க. அது மாதிரி ஒரு கதையை தான் இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறோம். ஒரு ஊர்ல ஒரு அம்மா அப்பா நல்ல ஒரு பெரிய வியாபாரி, அவர் அவர் இருந்துட்டு இருந்தாராம். பசங்க வந்து ரெண்டு பசங்க ரெண்டு பசங்க ரெண்டு பசங்க வியாபாரத்துல ரொம்ப ரொம்ப திறமைசாலிங்க.
ரொம்ப திறமைசாலிங்க. அப்பா அந்த அளவுக்கு ரொம்ப திறமையா அவங்கள வளர்த்திருந்தார். வளர்த்திருந்து அவங்க அவங்களுக்குன்னு ஒரு தனித்தனி தொழில் அமைச்சு கொடுத்து இவர் கண் முன்னாடியே அவங்க ஸ்டடி ஆகுறதெல்லாம் பாக்குறாரு. ஆனா மெஜாரிட்டி ஆஃப் இது வந்து இவர் உழைச்சது பிறகு இவர்கிட்ட தான் இருக்கு. அவங்க என்ன உழைச்சாங்களோ, இவர் கூட சேர்ந்து உழைச்சாங்களோ, படிச்சு முடிச்சுட்டு வந்து இவர் கூட எவ்வளவு உழைச்சாங்களோ அதுக்கு எவ்வளவு அமௌண்ட் வருமோ அந்த அமௌண்ட்டை மட்டும் வச்சு அவங்களுக்கு ஒரு நிறுவனம் ஆரம்பிச்சு கொடுத்துட்டாரு. அவங்க அம்மா கூட சொல்லுது, ஏங்க இன்னும் கொஞ்சம் பெருசா அவங்களுக்கு ஆரம்பிச்சு கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லுது. இல்ல இல்ல கம்முனர், உனக்கு புரியாது, அவங்க படிச்சு முடிச்சுட்டு இப்ப வந்தா வந்தாங்களோ வந்ததுலேருந்து அவங்க உழைச்சி அந்த ஊதியத்தை நான் தனியா ஒரு கணக்கு போட்டு எடுத்து வச்சிருக்கேன், அந்த ஊதியத்தை மட்டும் கொடுத்து இவங்களுக்கு ஆரம்பிச்சு கொடுக்கலாம், அப்புறம் பின்னாடி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. நல்ல பசங்க அப்பா அம்மா ரொம்ப மரியாதையா ரொம்ப அன்பா அவங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்டுட்டு தான் போய் அவங்க சாப்பிட்றாங்க. அவங்க தூங்கிட்டாங்களான்னு பார்த்துட்டு தான் அவங்க போய் தூங்குறாங்க. அவங்க காலையில காப்பி குடிச்சிட்டு கொடுத்துட்டாங்களா அப்படின்னு பார்த்து அவங்க குடிக்கிறாங்க. அப்படி போயிட்டு இருக்குது ஃபேமிலி. இவரு எவ்வளவோ சொல்றாரு, வேணாமா கம்முனர் அப்படி. இந்த அம்மா இல்லைங்க, பசங்களுக்கு நம்ம என்ன முதலீடு கொடுத்தோம்னா அவங்க வந்து இன்னும் நல்லா டெவலப் ஆவாங்க, இப்ப எப்படி பாத்துக்கிறாங்க நம்மள, அது மாதிரி பாத்துக்காம விட்டுருவாங்களா என்ன நீங்க அப்பா, நீங்க பசங்களை நம்பாத அப்பா, நீங்க நம்ம பிள்ளைங்க, நாம பெத்த பிள்ளைங்க, நாம நம்பலன்னா எப்படிங்க? அதெல்லாம் சரிம்மா, அதெல்லாம் ஓகே, ஆனா வந்து நம்ம கிட்ட பணமே இல்லைன்னா அந்த மரியாதை எல்லாம் குறைஞ்சிருமா? அது எப்படி மரியாதை குறைஞ்சு போயிடும்? இப்ப கூட அவன் வெளியே போகும்போது காலில் விழுந்து கும்பிட்டுட்டு தாங்க போறான், ஆமா அவன் கையில இருந்து ஒரு பத்து ரூபா குடும்பம்னு வாங்கிட்டு தாங்க போறான். இதெல்லாம் அப்படி இருக்கிற பசங்க மாறிடுவாங்களா என்னங்க இது? மருமகளை எப்படி நம்மளை தூக்கி தாங்குறாங்க? அவங்க அம்மா அப்பா கூட அப்படி கவனிக்கிறதில்ல, மருமகளுங்க அப்படி கவனிக்கிறாங்க. என்ன இப்படி இருக்கும்போது நீங்க இப்படி பண்ண எப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து இந்த அம்மா சொன்னதுல அவர் வேற வழியே இல்லாம அப்ப என்ன ஆகுது, அந்த இவர் என்ன பண்ணிடுறாரு, எல்லாம் வந்து கொடுத்துட்றாரு, ஆளாள் கொடுத்து எல்லாம் பிசினஸ் பண்ணணும். ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் மூணு மாசம் அப்படியே ரொம்ப இதா அப்பாவுக்கு பிடிச்சிருந்து வாங்கிட்டு வந்தோமா, அவர் சாப்பிட சொல்லுங்க, அவர் ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்க, எல்லாம் இவர் கொடுத்துட்டாரு. அப்ப இவருக்குன்னு தனியா பிசினஸ் இல்ல இல்ல எல்லாம் கொடுத்துட்டாரு, எல்லாம் பிரிச்சு அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே கழுதை தேஞ்சு கட்டெருமான கதையா மரியாதை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். குறைய ஆரம்பிச்சு அவங்க அவங்க ரூமுக்கு மட்டும் முக்கியமான பொருளை வாங்கிட்டு போறாங்க. இவங்க சாப்பிட்டாங்களா சாப்பிடலான்னு கூட கேட்கறது இல்லை. அவங்களுக்கு மட்டும் துணி மணி எடுத்துக்கிறாங்க. நீங்க எடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை கேட்கறாங்க. அப்புறம் மறுபடியும் இவங்க இவங்க சாப்பிட்டாங்களா சாப்பிடலான்னு பார்க்கல, இவங்க ஆஸ்பத்திரி போனாங்களா போலியான்னு பார்க்கல, மாத்திரை சாப்பிட்டாங்களா சாப்பிடலான்னு கூட பார்க்கல. அந்த ஒரு ஸ்டேஜ் வந்துருச்சு. அப்ப அந்த அம்மா சொல்லுது, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேங்க, நான் எத்தனை தடவை படிச்சு படிச்சு உன்கிட்ட சொன்னேன், நான் எவ்வளவு சொல்லி நீ கேட்கலையே, நீ கடைசியில இந்த நிலைமையில கொண்டு வந்து நம்ம நிறுத்திட்டு இப்ப எப்படி மதிப்பாங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. என்ன பண்றதுங்க, இப்படி இருக்கிறதுக்கு பேசாம நம்ம வந்து பேசாம வெளியூர்ல எங்கேயா போய் நம்ம ஒரு ஏழ்மையான வாழ்க்கையை கூட நடத்திக்கலாம். நம்ம முன்னாடியே அவங்க ரொம்ப படவ படாவமா டாம்பிகமா நடந்து நம்மள ரொம்ப அவங்க சாதாரணமா எளிமையா நடத்துறது வந்து எனக்கு மன சங்கடமா இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது.
அப்ப இவர் சொல்றாரு, இதே தான் நான் உன்கிட்ட சொன்னேன், சரி கேட்கல, சரி ஒன்னும் கெட்டு போல, ஒரு இது ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்னங்க ஏதாவது பணம் என்ன வச்சிருக்கீங்களா? ஒன்னும் பணம் கிடையாது, ஒரு ஈஸி ட்ரிக் இருக்கு அப்படிங்கிறாரு. என்னன்னா அடுத்த நாள் இவர் ஃப்ரெண்டுகிட்ட போய் அவர்கிட்ட வந்துட்டு ஒரு ஐம்பது லட்ச ரூபா கொடு பணம், நான் நாளைக்கு கொடுத்துட்றேன், ரெண்டு நாள்ல ரெண்டு மூணு நாள்ல கொடுத்துறேன் அப்படிங்கிறாரு. சரி நான் ஐம்பது லட்ச ரூபா கொடுத்துட்றான். கொடுத்தோடனே இவங்க என்ன பண்றாங்க, நைட்டு வந்து லேசா கதவு திறந்திருக்க மாதிரி அந்த ஓட்ட வழியா பாக்குற மாதிரி உள்ள நல்லா லைட்டை போட்டு இவங்க பெட்டியில உட்காந்து ரெண்டு பேரும் ஐம்பது லட்ச ரூபா எண்றாங்க. எண்ணிட்டு பெட்டிக்குள்ள வச்சிடுறாங்க. பெட்டிக்குள்ள வச்சோடனே அது அப்படியே லேசு எதுக்கு கதவை இவங்க சாத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்க அந்த ஓட்ட வழியா பார்க்கும்போது தாத்தா பாட்டி ஏதோ பணம் எண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படி சொன்னா மருமகளும் எல்லாம் வந்து பாக்குறாங்க. ஆமாங்க உங்க அப்பா ஏதோ பணம் எண்ணிட்டு இருக்கிறாரு, எப்படிங்க பணம், எந்த பணம், ஏதாவது எல்ஐசியில் கில்ஐசி போட்டு ஏதோ மெச்சூர்ட் ஆகி போச்சா தெரியலையே, ஏதோ டெபாசிட் பண்ணி வச்சிருப்பாரா நமக்கு தெரியாம, ஏதோ ஒரு பணம் வந்திருக்கும் போல இருக்கு, கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு கோடி ரூபா கணக்கு இருக்கும் போல தெரியுதுங்க அப்படிங்கிறாங்க. இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. இவர் என்ன பண்றாரு, வேணும்னு ஒரு பெரிய பை எடுத்துட்டு போய் மறுபடியும் வந்து அது பெரிய பை நிறைய பணம் கொண்டு வர மாதிரி கொண்டு வர்றாரு. கொண்டு வந்தவொடனே அப்ப கவனிச்சிடுறாங்க, நேத்து ஒரு அமௌண்ட் இருந்துச்சு, இன்னைக்கு ஒரு அமௌண்ட் வருது, ஏதோ ஒரு பெரிய அளவுக்கு அமௌண்ட் இவங்ககிட்ட இருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிடுறாங்க. மகன்களும் மருமகளும் பிளான் பண்ணிடுறாங்க. அதே நைட் எடுத்து இவங்க அதே பணத்தை எண்ணி அவங்க கொண்டு போய் வச்சிடுறாங்க. வச்சுட்டு அப்புறம் மறுபடியும் வந்து ஒரு மரியாதையெல்லாம் ஆரம்பிக்குது. அப்பா என்னப்பா சாப்பிட்டீங்க, ஏது சாப்பிட்டீங்க, அம்மா என்னம்மா என்னம்மா மாத்திரை உங்களுக்கு வேணும், ஏமா டாக்டர்கிட்ட போன செக்அப் பண்ணல, இதெல்லாம் ஆரம்பிக்குது, கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிக்குது. அவர் பார்த்து அவர் உள்ள கூட்டு போய் ஒய்ஃபிட்ட சிரிக்கிறார், பாத்தியா அந்த மரியாதை ஆரம்பிச்சிருச்சு பாத்தியா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்ன அப்ப இவ்வளவு போலித்தனமா நம்ம பிள்ளைங்க இருப்பாங்க, நம்ம பிள்ளைங்கன்னு இல்ல எல்லா பிள்ளைங்களும் அப்படிதான் இருப்பாங்க. அங்க இருந்து எதுவும் ஆதாயம் இல்லைன்னா அவங்க வந்து அவங்களுக்கு உண்டான இந்த, இந்த தோஷத்தை பத்தியோ இதை பத்தியோ அவங்களுக்கு தெரியாது, ஆட்டோமேட்டிக்கா கட் பண்ணிட்டு போக பார்ப்பாங்க. நிறைய பசங்களுக்கு தோஷத்தை வாங்கி தர்றது மருமகளுங்க தான், நிறைய மருமகளுங்களுக்கு தோஷத்தை வாங்கி தர்றது மருமகன்க தான். இவங்க ரெண்டு பேருமே வந்து அந்த திடீர் நன்றி கெட்டவங்களா மாறிடுவாங்க. அதுக்குண்டான அறிவு அவங்களுக்கு யாரும் சொல்றது இல்லை, அதுதான் காரணம். இந்த அறிவை யாரும் அவங்களுக்கு ஊட்டுறது இல்லை, அதுதான் காரணம். நீ கம்முனு நம்ம கடைசி வரைக்கும் சவரட்டுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு வாரத்துல கொண்டு போய் அந்த பணத்தை கொடுத்துட்டு அப்புறம் எப்பவும் போல பெட்டியை பூட்டி சாவி மட்டும் வச்சுட்டு இவங்க நைட் ஆனா கொஞ்ச நேரம் கதவை சாத்துறது, அப்புறம் மறுபடியும் திறந்து விட்டுறது, இப்படியே நல்ல ஒரு இதா இருக்கிறாங்க. இப்படியே காலம் போகுது. காலம் போனா முதல்ல வந்து அம்மா இறந்துடுறாங்க. அம்மா இறந்தோன்னா எல்லாம் மரியாதையோட எல்லாம் செஞ்சுட்டு அப்புறம் அப்பாட்டையும் மரியாதை கடைசி வரைக்கும் கடைசி காலத்துல அப்பாவும் இறந்துடுறாரு. அப்பா இறந்த உடனே சரி இப்ப பெட்டி உடைச்சு பார்த்தரலாம், பெட்டி திறந்து பார்த்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாவி எடுத்து திறந்து பார்த்தோன்னே ஒரே ஒரு பேப்பர் சீட்டு மட்டும் இருக்குது. அந்த சீட்டு மட்டும் இருந்தார். என்ன எழுதியிருக்கிறாரு, தான் பிள்ளைங்க தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு எதுவும் இல்லாம அவங்களுக்கு சேரவங்க அத்தனை பேருமே முட்டாளான வாழ்க்கையை வாழ்றாங்க. அந்த இடத்துல காமிக்கிற பாசம் வந்து முட்டாள்தனமா போயிடுது, அது வேஷமா போயிடுது. அதனால என் பிள்ளைங்க நீங்க எல்லாச்சும் உங்க பிள்ளைங்கிட்ட எச்சரிக்கையா இருங்க.
அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து பாவப்பட்ட அப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேர் எழுதி வச்சிடறாரு. பசங்களுக்கு அப்படியே பொறி தட்டின மாதிரி ஆயிடுது. அவங்களுக்கு ஐயோ இவ்வளவு பெரிய ஒரு இதை நம்ம செஞ்சுட்டோமே, இவ்வளவு ஒரு இதா இல்லாம இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து இவங்க வாழ்க்கையில வந்து உஷாரா இருந்து அந்த பிள்ளைங்களை வந்து இவங்களை மதிக்கிற அளவுக்கு அவங்க கொண்டு வராங்க. இது இப்ப கேட்டீங்க, எத்தனை பேர் வாழ்க்கையில வந்து இந்த அம்மா அங்க வந்து அப்பாட்ட இருந்து பிள்ளைங்கிட்ட வாங்கி கொடுத்து அவங்க மரியாதை இழக்கிற மாதிரி பண்ணிருக்காங்களோ, எந்த இட எத்தனை இடத்துல அப்பாவே வந்து லூஸ் பண்ணி பசங்கிட்ட வந்து கொடுத்துட்டு பின்னாடி தவிச்சிருக்காங்களோ தெரியாது. ஆனா நிச்சயமா இதை பாக்குறவங்க எல்லாம் அதை உணர்வீங்க. உணர்ந்துட்டு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். பிள்ளைங்க நம்ம வந்து அவங்களுக்கு ஒண்ணா படிக்க வைக்கிறோம், எல்லாம் செய்யறோம், அவங்க வளர்றாங்க, அவங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சம்பாதிக்க அந்த பக்குவம் அவங்களுக்கு எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு அவங்க நம்ம கொடுத்துட்டு வரலாம். அதெல்லாம் தப்பு கிடையாது. எனக்கு தெரியும் என்னுடைய கிளைண்ட்ஸ், என்ன என்னுடைய கிளைண்ட்ஸா வரவங்க அத்தனை பெரியவங்களுக்கு நான் சொல்றது வந்து, உங்களுடைய பூர்வீக சொத்து இருக்குது, அதை பிள்ளைங்க ஓரளவுக்கு வளர்ந்தாலும் அவங்க கொடுத்துருங்க. நீங்க சம்பாதிச்சது இருக்கா, அது நீங்க எதை கொடுத்தாலும் அதுக்கு ஒரு மினிமம் அமௌண்ட் வந்து உங்களுக்கு மாசம் ஆனா கொடுத்துன்னு ஒரு கண்டிஷன்ல கொடுங்க. அது என்னதான் அவங்ககிட்ட கொடுத்தீங்கனாலும் உங்களுக்கு பின்னாடிதான் அவங்களுக்கு சொந்தமாகிற மாதிரி எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால இங்க இருக்கிறது அங்கதானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அங்க இருக்கிறது இல்லாம போயிடும். ஆனா இங்க இருக்கிறது என்னைக்குனாலும் போதும்னு சொல்லிட்டு வச்சிருக்கும் போது அங்க என்ன இருக்கணுமோ அது இருக்கும். நான் சொல்றது என்னன்னு தெரியுதா? மரியாதை. அதனால இந்த நிகழ்ச்சியை பாக்குற எல்லாருமே பிள்ளைங்களும் புரிஞ்சுங்க, அப்பாங்களும் புரிஞ்சுங்க, எல்லாமே நம்ம கையில இருந்தா மட்டும்தான். ஒரு சில பிள்ளைங்க அதை கடைசி வரைக்கும் செஞ்சு அப்பா அம்மா கூட கிடையாது, மாமனார் மாமியாருக்கும் செய்யறாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க வந்து காலங்காலமா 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 அந்த குடும்பம் வந்து சாதாரண பெரிய வசதி இல்லைன்னா கூட அவங்க ஹாப்பி சந்தோஷம் ஒண்ணு கூட மிஸ் பண்ணாம என்ஜாய் பண்ணுவாங்க. பார்த்து குதூகலமா இருப்பாங்க. சும்மா அரை கிலோ மாவு வாங்கி பஜ்ஜி போட்டிருப்பாங்க, அதுல இவங்க பயங்கரமா ஒரு பெரிய பார்ட்டி மாதிரி பிரியாணி சாப்பிட்றோம், அவ்வளவு சந்தோஷமா இருப்பான். இவன் ஹோட்டல்ல போய் பிரியாணி சாப்பிட்டு அங்க சண்டை போட்டுட்டு இருப்பான். அங்க பத்தாயிரம் செலவு பண்ணி கெட்டு டுகெதர் போயிருப்பான். அங்க இவன் மூஞ்ச மூஞ்ச பார்த்துட்டு அவன் இங்க உட்காருவான் அங்க உட்காருவான். ஆனா இது சாதாரண அரை கிலோ மாவு வச்சு பஜ்ஜி தான் போட்டிருப்பாங்க. அதுல எவ்வளவு சந்தோஷமா அந்த ஃபேமிலி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து நாம இருக்கிற மாதிரி நம்ம இருந்துக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். எல்லா பெரியவங்களும் அதை புரிஞ்சுக்கணும், பிள்ளைங்களும் புரிஞ்சுக்கணும். நேயர்களே, இத்தோட பித்திரு தோசை பத்தி நிறுத்தி இன்னும் நிறைய உதாரணங்கள் இருக்கு, கதைகளும் நிறைய இருக்குது, உண்மையான அனுபவம் நிறைய இருக்கு. ஆனா போதும், போர் அடிச்சு போயிடும். எதுவுமே அளவுக்கு மீறினா போர் அடிச்சு போயிடும். இதுல வந்து பாதிக்கப்பட்டவங்க முதல்ல எடுத்தோம்னா நம்மளை வெறுப்பாங்க, அவங்களுக்கு ஆப்போசிட்டா இருக்காங்க. அப்புறமா போக போக அவர் சொன்னது கரெக்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்குவாங்க. அதனால வந்து இதுவரை நம்ம பிள்ளைங்களும் அப்படி இல்லை அப்படிங்கிறவங்க இப்ப உஷாராயிடுவாங்க. அதுல அந்த பிள்ளைங்களுக்கு என் மேல கோவம் வரும், வந்தா வந்துட்டு போகுது. ஆனா பின்னாடி வந்து அவங்க நாளைக்கு அம்மா அப்பா வரும்போது அவர் அப்பயே சொன்னாருன்னு சொல்லிட்டு உஷாரா இருப்பாங்க. அதான் அந்த நிகழ்ச்சிக்கு முக்கியம். எனவே மீண்டும் அடுத்த பகுதியில் இன்னொரு நல்ல சிந்தனையோட, அதாவது சந்திரனோட karma பத்தி பார்க்க போறோம், சந்திரனோட தோஷங்களை பத்தி பார்க்க போறோம், மாத்திரு தோஷத்தை பத்தி பார்க்க போறோம் அடுத்த பகுதிகளில். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். குணமே கர்மா, விழிப்புணர்வே பரிகாரம். வணக்கம், வாழ்த்து.